இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Arun துரைசாமிக்கும் சித்தி கசிமிற்கும் ஜம்ரி வினோத் இழப்பீடு வழங்க வேண்டும், நீதிமன்றம் உத்தரவு. சர்ச்சைக்குரிய இஸ்லாமிய சமய போதகர் ஜம்ரி வினோத் அருண் துரைசாமிக்கும் வழக்கறிஞர் சித்தி கசிமிற்கும் தலா 1 லட்சம் ரிங்கிட் இழப்பீடு வழங்க வேண்டும் என கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் திகதி முதல் 2020ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் திகதிக்கு இடையே முகநூலில் அருண், சித்தி ஆகியோருக்கு எதிராக முகநூலில் அவதூறு பரப்பியதாக ஜம்ரி வினோத் மீது வழக்கு தொடரப்பட்டது. அதில் அருண் துரைசாமிக்கு 1 லட்சம் ரிங்கிட்டும் சித்திக்கு 1 லட்சம் ரிங்கிட்டும் இழப்பீடாக ஜம்ரி வினோத் வழங்க வேண்டும் என நீதிபதி ஜான் லீ தீர்ப்பு வழங்கினார். அதோடு அருணும் ஜம்ரி வினோத்தும் முகநூல் மற்றும் பத்திரிகைகள் வாயிலாக ஒருவருக்கு ஒருவர் மன்னிப்பு கோரிக்கொள்ளும்படியும் அவர் அறிவுறுத்தினார். இதற்கிடையில் கற்பழிக்கப்பட்ட பெண் ஒருவரை திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படும் அவதூறு குற்றச்சாட்டு தொடர்பாக அருண் துரைசாமிக்கு எதிராக ஜம்ரி வினோத் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இதற்காக ஜம்ரிக்கு அருண் 1 லட்சம் ரிங்கிட் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார். 15 தொழிலாளர்கள் வேலை நீக்கம், தொழில் உறவு இலாக்காவிடம் புகார் செய்யும்படி ஆலோசனை. அண்மையில் மஞ்சோங்கை தலைமையாக கொண்டு ஈப்போவில் கிளை நிறுவனத்தை உருவாக்கி செயல்படும் நிறுவனம் அதிரடியாக 15 தொழிலாளர்களை வேலை நீக்கம் செய்துள்ளது. இவ்விவகாரம் குறித்து சம்பந்தப்பட்ட தொழிலாளர்கள் தம்மை சந்தித்து புகார் செய்துள்ளனர். பேரா மாநில மனிதவளம், சுகாதாரம், ஒற்றுமை, இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் கூறினார்.
சட்டம் 1967 கீழே வருது. அதில் செக்ஷன் 20(1) என்ன சொல்லுதுன்னா, ஒரு தொழிலாளி வேலை நீக்கம் செய்யப்பட்டால் அவள் தொழில் உறவு இலாக்காவில் போய் புகார் செய்யலாம். தொழில் உறவு இலாக்கா என்ன செய்யும், இரு தரப்பையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அந்த பேச்சுவார்த்தை மூலம் சமாதானம் அடைய முடியவில்லை என்றால் அவங்க ஒரு ரிப்போர்ட் செஞ்சு அதை மனிதவள அமைச்சருக்கு அனுப்புவாங்க. மனிதவள அமைச்சர் அதை வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்புவார். இந்த புகார் வந்துட்டு இவங்க 60 நாளுக்குள்ளே செய்யணும். இப்போ 24ஆம் தேதி 6வது 7வது மாதம் இவங்க நீக்கப்பட்டிருக்காங்க. அதிலிருந்து 60 நாள் இருக்குது. சில நேரத்தில் தொழிலாளிகள் என்ன செய்வாங்க, தவறாக புரியாமல் வந்துட்டு தொழிலாளர் இலாக்காவுக்கு போவாங்க, மனிதவள இலாக்காவுக்கு. அங்கே போன உடனே அங்கேயே வந்து 60 நாள் ஆகிடும். பிறகு வந்து இல்லை இவங்க இன்னொரு இலாக்காவுக்கு போயிருக்கணும்னு அங்கே போனால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா 60 நாள் ஆயிடுச்சு. ஆக இவர்களுக்கு இன்னும் காலம் இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்துட்டு இவங்க வந்துட்டு இந்த மனிதவள இலாக்காவில் போயிட்டு இவங்க செய்த புகாரை இவங்க வாபஸ் வாங்கிட்டு உடனடியாக பக்கத்திலே இருக்கிற தொழில் உறவு இலாக்காவில் போய் இவங்க புகார் செய்யணும். அப்படி புகார் செஞ்சு அந்த வழக்கு வந்துட்டு அவங்களால சமாதானம் முடிவுக்கு வர முடியல தொழில் உறவு இலாக்கானா அதை தொழில் உறவு நீதிமன்றத்துக்கு அனுப்புவாங்க. ஆங்கிலத்தில் அதுக்கு பேர் இண்டஸ்ட்ரியல் கோர்ட், மலாயில் பேர் மக்காமா புருசான். அங்கே அனுப்புவாங்க. அங்கே போய் அங்கே ஒரு நீதிபதி வந்து வழக்கை கேட்பார். கேட்ட பிறகு இத்தொழிலாளி பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா அவங்க வந்துட்டு தொழிலாளிக்கு அதே நிறுவனத்தில் மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கொள்ளணும். அந்த உத்தரவாதம் அந்த சட்டத்தின் கீழே இருக்குது. அந்த உத்தரவாதம் வந்துட்டு இந்த தொழிலாளர் சட்டம் 1955 கீழே இல்லை. அப்போ மனிதவள இலாக்கா அந்த ரெமிடியை கொடுக்க முடியாது, அங்கே தான் கொடுக்க முடியும். அது ஒன்று. இரண்டாவது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு 24 மாத நஷ்ட ஈடும் கொடுக்கணும்னு இருக்குது. அவங்க வந்துட்டு உடனடி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த உடனடி நோட்டீஸ் செல்லுபடி ஆகாது. எத்தனை வருடம் வேலை செஞ்சுருக்காங்க, ஒரு வருடம் வேலை செஞ்சுருந்தால் 14 நாள் இல்லை 2 வாரம் சம ஊதியம் கொடுக்கணும். ஸோ அதுதான், அது மட்டும்தான் இவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கம்பன்சேஷன் லீவ் ஆஃப் நோட்டீஸ் மட்டும்தான் இங்கே கிடைக்கும். அங்கே வந்துட்டு ரீஇன்ஸ்டேட்மெண்ட் இருக்குது, 24 மாத சம்பளம் இருக்குது.
எதிர்க்கட்சியினருக்கான மானிய ஒப்பந்தம் தயாராக உள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான மானிய ஒதுக்கீடு தொடர்பான ஒப்பந்தம் தற்போது சமர்ப்பிக்க தயாராக உள்ளது என துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் தெரிவித்தார். அந்த ஒப்பந்தத்தை எதிர்க்கட்சியை சேர்ந்த டத்தோஸ்ரீ தக்கியுடின் ஹசானிடம் வழங்க அறிவுறுத்தியதாக அவர் சொன்னார். விதிக்கப்பட்ட நிபந்தனைகளுக்கு எதிர்க்கட்சி ஒப்புக்கொண்டால் இரு கூட்டணிக்கு இடையே சந்திப்பு ஏற்பாடு செய்யப்படும். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மானிய ஒதுக்கீடு விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவுறுத்தியதை தொடர்ந்து ஃபடிலா யூசுப் இவ்வாறு பதிலளித்தார். நெங்கிரி சட்டமன்ற தொகுதியில் அம்னோ பெரிக்கத்தான் நேரடி போட்டி. குவாந்தான் குவாமுசாங் மாவட்ட நெங்கிரி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலின் வேட்புமனு தாக்கல் இன்று காலை நடைபெற்றது. அம்னோ சார்பில் அஸ்மாவி ஃபிக்ரி அப்துல் கானியும் பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் முகமது ரிஸ்வாடி இஸ்மாயில் ஆகிய இருவரும் தங்களின் வேட்புமனு வாரத்தை சமர்ப்பித்தனர். இத்தேர்தலில் வேறு கட்சிகள் மற்றும் சுயேட்சையாக யாரும் களமிறங்காததால் இருவருக்கும் இடையில் நேரடி போட்டி நிலவுகிறது. அவ்விருவரின் வேட்புமனு தாக்கலை அத்தொகுதியின் தேர்தல் அதிகாரி நேக் ரைஸ்னான் டவுட் உறுதிப்படுத்தினார். துணை பிரதமரும் அம்னோ தலைவருமான டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜைட் ஹமிடி கட்சியின் வேட்பாளருக்கு ஆதரவாக களமிறங்கினார். எதிர்க்கட்சி சார்பில் பாஸ் கட்சி தலைவர்கள் களமிறங்கியது குறிப்பிடத்தக்கது.
புதிதாக மறுவடிவமைக்கப்பட்ட சுபாங் சுல்தான் அப்துல் அசீஸ் ஷா விமான நிலையத்திற்கு இந்தோனேசிய தனியார் பயண விமான நிறுவனமான டிரான்ஸ் நூசா எனும் ஏர்பஸ் A320 விமானம் நேற்று முதல் தமது நேரடி பயணத்தை தொடங்கியது. சுபாங் சுல்தான் அப்துல் அசீஸ் ஷா விமான நிலையத்திற்கும் இந்தோனேசிய ஜகார்த்தா சுகார்னோ விமான நிலையத்திற்கும் இந்த விமான பயணம் தொடங்கப்பட்டுள்ளதாக தலைமை நிர்வாகி டத்தோ பெர்னார்ட் பிரான்சிஸ் தெரிவித்தார். ஏர்பஸ் A320 ரக இந்த விமானம் 174 இருக்கைகளை கொண்டுள்ளதாகவும் தினசரி இந்த பயணிகள் விமான சேவை வழங்கப்படும் என்றார் அவர். தற்போது பயணிகள் சுலபமாக தங்களின் பயணத்தை மேற்கொள்ள ஒரு வழி கட்டணமாக 299 வெள்ளி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது என்பதோடு இந்த சிக்கன விமான பயணத்தை பயன்படுத்துபவர்கள் இணையம் வழி தங்கள் டிக்கெட்டை முன்பதிவு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டது. நேற்று சுபாங் விமான நிலையத்தில் நடைபெற்ற புதிய பயண வெள்ளோட்ட நிகழ்வில் உரையாற்றிய சுற்றுலாத்துறையின் இயக்குநர் மனோகரன் பெரியசாமி அவர்கள் இந்த புதிய தடத்தின் வழி மலேசிய, இந்தோனேசியா ஆகிய இரு நாடுகளின் சுற்றுலாத்துறை அதிகரிக்க வழிவகுக்கும் என்றார். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக திகழ்வது சுற்றுலாத்துறையாகும். எனவே சுற்றுலாத்துறையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்ல இதுபோன்ற விமான பயணங்கள் பெரும் பங்காற்றும் என்று புகழாரம் சூட்டினார். வயநாடு நிலச்சரிவு 25 தமிழர்கள் நிலை என்ன 5 நாள் ஆகியும் விடை தெரியவில்லை. வயநாடு நிலச்சரிவில் சிக்கிய 25 தமிழர்கள் நிலை இதுவரை என்னவென்று தெரியவில்லை என்றும் இதுவரை நிலச்சரிவில் சிக்கிய 130 தமிழர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 5 நாட்கள் ஆகியும் இன்னும் மீட்பு பணி தொடர்ந்து நடந்து வருகிறது. இதுவரை 350க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதனால் சூரல்மலை முண்டக்கையின் ஒரு பகுதியில் மட்டுமே கடந்த 3 நாட்களாக மீட்பு பணியில் ஈடுபட முடிந்தது. இதைத் தொடர்ந்து இராணுவத்தினர் தற்காலிகமாக பெய்லி பாலத்தை இரவு பகலாக அமைத்தனர். அந்த வழியாக மீட்பு வாகனங்களில் சென்று மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. 5வது நாளாக நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் யாரேனும் சிக்கி உள்ளார்களா என மீட்பு படையினர் தேடி வருகின்றனர். தற்போது வரை நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை 358ஆக உயர்ந்துள்ளது. மலைப்பகுதிகளில் இராணுவத்தினர் ஹெலிகாப்டர் மற்றும் மோப்ப நாய்கள் உதவியுடன் தேடும் பணி நடைபெற்று வருகிறது. இன்னும் 200க்கும் மேற்பட்டோர் மாயமாகி உள்ளனர். இதனால் மீட்பு பணி முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. மலைப்பகுதிகளில் தேடுதல் பணியில் திறமைமிக்க தனியார் நிறுவனங்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
இதற்கிடையில் நிவாரண மையங்களில் தங்கியிருக்கும் பாதிக்கப்பட்ட மக்களை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா ஆகியோர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். பேரிடர் நிகழ்ந்து 5 நாட்கள் ஆகியும் மத்திய அரசிடம் இருந்து இதுவரை எந்த உதவியும் இல்லை என கேரளா மாநில அரசும் மக்களும் குமுறி வருகின்றனர். யானை தாக்கி வயதான பெண் மரணம். கஹாங் கம்போங் ஸ்ரீ லுக்குட் தோட்டப்பகுதியில் பால்மரம் வெட்டும் வயதான பெண் ஒருவர் யானை தாக்கி உயிரிழந்ததாக நம்பப்படுகிறது. 60 வயதுடைய அப்பெண்ணின் உடல் உறைந்து போய் கிடந்த நிலையில் இருப்பதை இந்தோனேசிய தொழிலாளி ஒருவர் கண்டுள்ளார். கஹாங் சுகாதார கிளினிக்கு அவரின் உடல் கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. தங்களுடைய வீட்டிற்கு அருகில் உள்ள தோட்டத்தில் அடிக்கடி யானைகள் புகுந்து தொல்லை கொடுப்பதை இறந்த பெண்ணின் 49 வயதுடைய மகள் நோர்லைலி சாலே தெரிவித்தார். வன பாதுகாப்பு அதிகாரிகளை குறை கூற ஒன்றும் இல்லை. அவர்கள் அடிக்கடி இங்கு சோதனை மேற்கொள்வதுண்டு. ஆனால் அருகில் படர்ந்த காடுகள் இருப்பதால் யானை வருகையை தவிர்க்க முடியாது. இருந்தாலும் இது போன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருப்பதை சம்பந்தப்பட்ட துறையினர் உறுதிப்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.